இதமான காலை பொழுது. கொட்டாவி விட்டபடி படுக்கையில் இருந்து எழுந்து மணியை பார்த்தாள் கனிமொழி. ஆறு ஆகியிருந்தது. அவள் கணவன் ரகுராம் வெளிநாட்டுக்குச் சென்று இன்றுடன் நான்கு வருடம் ஆகிவிட்டது. அவனுடைய இத்தனை வருட சம்பாத்தியத்தில் கனிமொழி சொந்தமாக ஒரு பழைய வீட்டை வாங்கினாள். அதில்தான் இப்போது அவள் குடியிருக்கிறாள். அவள் இரண்டு குழந்தைகளும் பள்ளியில் படித்து கொண்டிருந்தனர். தன் கணவன் மீது மரியாதையும் அன்பும் வைத்திருப்பவள் கனிமொழி. தன் கணவன் தனக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் தான் நான்கு வருடமாக தனிமையில் கிடந்து கஷ்டப்படுகிறார் என அடிக்கடி வருத்தப்படுவாள். இருந்தாலும் அவர்களை உதாசீனப்படுத்திய சொந்த பந்தங்களின் முன்னால் வசதியாகவும் கௌரவமாகவும் வாழ வேண்டும் என்று அனைத்து கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு தன் பிள்ளைகளுடன் தனிமையில் வாழ்ந்தாள். ரகுராம் தான் சாப்பாட்டு செலவுக்கு போக மொத்த சம்பாத்தியத்தையும் தன் மனைவி கனிமொழிக்குத்தான் அனுப்புவான். ஆயிரக்கணக்கில் அவள் வங்கி கணக்கில் பணம் வந்து விழுந்தாலும் அவளின் செலவுகள் சிக்கனமாகவே இருந்தது. ஒவ்வொரு ரூபாயும் பார்த்து பார்த்துதான் செலவு செய்வாள். தன் பிள்ளைகளுக்கு அனாவசிய செலவுகளை செய்யாமல் கூட கண்டிப்புடன் வளர்த்து வந்தாள். சிக்கனத்துடன் அவள் வாழ்வதால் அவள் கணவன் அனுப்பும் பணம் மிகவும் மிச்சமாக இருந்தது. இன்னும் இரண்டு வருடம் மட்டும் தன் கணவன் கஷ்டப்பட்டால் போதும் என முடிவுக்கு வந்தாள். மாலை ஆறு மணி ஆனதும் ரகுராமிடமிருந்து போன் வந்தது. அதை எடுத்த கனிமொழி, என்னங்க சாப்பிட்டீங்களா என்று அக்கறையாக கேட்டாள். சாப்பிட்டேம்மா, நீ சாப்பிட்டியா? குழந்தைங்க சாப்பிட்டாங்களா என்று ரகுராம் கேட்டான். இல்லைங்க, டீ பிஸ்கட் தான் சாப்பிட்டாங்க. நீங்கள் உங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க, வேளா வேலைக்கு சரியாக சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க என்று மீண்டும் சொன்னாள். சரிம்மா, நீயும் நல்லா சாப்பிடு, பிள்ளைங்களையும் நல்லா பார்த்துக்க. உன்னையும் பிள்ளைங்களையும் பார்க்கணும் போல இருக்கு. எவ்வளவு நாள் தான் தனியாகவே இருக்கிறது, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. இந்த வருஷத்தோட நான் ஊருக்கு வந்துடவா என மனைவி கனிமொழியிடம் கேட்டான். எங்க கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, இன்னும் ரெண்டு வருஷம் தானே, அப்படியே ஓடிரும். அதுக்கப்புறம் நீங்கள் எங்கள் கூட தானே இருக்க போறீங்க, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க ப்ளீஸ் என்று கனிமொழி கெஞ்சியதும் ரகுராம் சோகமாக சரி என்று பதில் சொன்னான். தன் கணவன் சரி என்று சொன்னதும் தான் கனிமொழி சந்தோஷம் அடைந்தாள். பிறகு ரகுராம் தன் குழந்தைகளுடன் வெகு நேரம் போனில் பேசினான். வேலைக்கு செல்ல நேரமானதால் குழந்தைகளிடம் அம்மா கிட்ட போனை கொடுங்க என்று சொல்லவும் போனை வாங்கிய கனிமொழி, என்னங்க சொல்லுங்க என்று சொல்ல, சரிம்மா வேலைக்கு நேரமாச்சு, நான் போனை வைக்கட்டுமா என கேட்டான். சரிங்க பார்த்து இருங்க, நான் போனை வைக்கிறேன் என்று போனை வைத்தவுடன் ரகுராமுடன் வாழ்ந்த நாட்களை எண்ணி பார்த்தாள். பிறகு அந்த நினைவில் இருந்து வெளிவந்தவள் தன் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்கு அழைத்துச் சென்றாள். அவள் குழந்தைகளை பள்ளிக்கூடத்தில் விட்டு வரும் வழியில் கனிமொழி அவளுடைய தோழியை பார்த்தாள். இருவரும் வெகுநேரம் தங்களின் குடும்பங்களை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டனர். பிறகு கனிமொழியின் தோழி அவளை தன் வீட்டிற்கு அழைத்தாள். தன் தோழி அழைத்ததும் கனிமொழி சரி என்று வீட்டிற்கு சென்றாள். அவளின் வீடு மிகவும் நல்ல கட்டிடமாக கட்டப்பட்டிருந்தது.
ஒவ்வொரு அறைகளும் மிகவும் அழகாக இருந்தது. அந்த வீட்டின் அழகை பார்த்து ரசித்தபடியே மயங்கினாள். கனிமொழியின் தோழி காஃபியை கொண்டு வந்து கொடுத்தவுடன் அதை வாங்கி குடித்த அவளுக்கு அதன் சுவை கூட தெரியாமல் அவள் தோழியின் வீட்டின் அழகில் மயங்கி கிடந்தாள். பிறகு தன் தோழியிடம் அவள் வீட்டை எப்படி இவ்வளவு அழகாக கட்டினாய் என்று கேட்க அவள் தோழி தன் கணவனின் புராணம் பாடினாள். அவள் சொல்ல சொல்ல கனிமொழிக்கு அதேபோல் தன் வீட்டையும் அழகுபடுத்த வேண்டும் என நினைத்தாள். அதனால் தன் தோழியின் வீட்டைப் போலவே தன் வீட்டையும் மாற்ற வேண்டும் என்ற ஆசையில் அவள் வங்கிக் கணக்கில் இருந்த பணத்தை பாதி அளவு தொகையை எடுத்து வீட்டை அழகுபடுத்த ஆரம்பித்தாள். அதனால் கண்முன் தெரியாமல் செலவு செய்தாள். ஆனால் அவள் நினைத்த செலவை விட அதிகமாக வந்ததால் இன்னும் கொஞ்சம் பணத்தை வங்கிக் கணக்கில் இருந்து எடுத்து செலவு செய்தாள். வீட்டை அழகுபடுத்தும் வேலை முடிந்ததும் கனிமொழி அவள் தோழியை வரவழைத்து தன் வீட்டின் அழகை காண்பிக்க நினைத்தாள். அதற்குள் அவள் கணவன் ரகுராம் போன் பண்ண அதை எடுத்து பேசியவள் மிகவும் பாசமாக தன் கணவனிடம் பேசிவிட்டு, எங்க பணம் கொஞ்சம் செலவாயிடுச்சு, அதனால நீங்க இன்னும் மூணு வருஷம் அங்கேயே வேலை பாருங்க என்று தன் மனைவி சொன்னதும், ஏற்கனவே அவன் வந்து நான்கு வருடம் ஆகப் போகிறது, இன்னும் மூன்று வருடம் என்றால் எத்தனை நாள்தான் மனைவி குழந்தைகளை பார்க்காமல் இருக்க வேண்டுமோ என்ற கோபத்தில் தன் மனைவியிடம் கோபமாக, அவ்வளவு பணத்தை என்ன பண்ண என்று கேட்டதும், நான் என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேங்க, வீடு எவ்வளவு அழகா இருந்துச்சு தெரியுமா, அதான் அதே மாதிரி நானும் நம்ம வீடை அழகா மாத்திட்டேன், அதுக்குத்தான் பணம் செலவாயிடுச்சு என்று சொன்னதும், ஏய் அது பழைய வீடுடி, நீ அந்த வீட்டை வேலை பார்த்ததுக்கு அந்த பணத்தை வச்சு புது வீடே கட்டியிருக்கலாம், கொஞ்சமாவது உனக்கு புத்தி இருக்கா என்று ரகுராம் தன் மனைவியை திட்டினான். ஆனால் கனிமொழி தன் மீது உள்ள தவறை உணராமல், செலவு பண்ணிட்டேன், இப்போ அதுக்கு என்ன, நாம நாலு பேர் மத்தியில நல்லா இருக்கணும்னா செலவு பண்ணித்தான் ஆகணும் என்று கோபமாக பேசினாள். அதை கேட்டு மனதுடைந்த ரகுராமன், உனக்கு பேராசை வந்துருச்சுடி, இனிமே நான் என்ன சொன்னாலும் உனக்கு புரியாது, இனிமே என்னால் பணம் அனுப்ப முடியாது என்று சொல்லி போனை வைத்தான். அவன் போனை வைத்ததும் கனிமொழி கோபமாக இருந்தாள். அதை பெரிதாகவும் எடுத்துக்கொள்ளவில்லை. ஒரு வாரம் கழித்து கனிமொழிக்கு ஃபோன் பண்ணிய ரகுராம், இது நாள் வரைக்கும் நீ சிக்கனமா இருந்த, ஆனா இப்போ உன் மனசுல பேராசை வந்துருச்சு, உன்கிட்ட எவ்வளவு பணம் கொடுத்தாலும் உன் கையில நிற்காது, அதனால உனக்கும் உன் குழந்தைக்கும் தேவையான பணம் மட்டும் மாசம் மாசம் சரியா வந்து சேரும், என்னை நீ ஒரு மனுஷனாவே பார்க்க மாட்ட, எனக்கும் ஆசை உணர்ச்சி எல்லாம் இருக்கு, அதனால நான் இங்க ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இனிமே நான் அந்த ஊருக்கு வரமாட்டேன், நான் அனுப்புகிற பணத்தை சிக்கனமாக செலவு பண்ணிக்க, நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னு நீ எதுவும் தப்பான முடிவு எடுத்துறாத, என் பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துக்க என்று சொல்லி ரகுராம் போனை வைத்தான். தன் கணவன் இப்படி சொல்லியதும் கனிமொழி மிகவும் மனதுடைந்து விட்டாள். வெகு நாட்கள் கண் கலங்கி அழுது கொண்டே இருந்தாள். தன் பேராசையால் தான் ஆசை கணவனையும் இது நாள் வரை அவன் சம்பாதித்த பணத்தையும் இழந்துவிட்டேன் என்று வருத்தப்பட்டாள். அதன் பிறகு ரகுராம் கனிமொழிக்கு போன் பண்ணவே இல்லை.
அவனுடைய பக்கத்து வீட்டுக்குத்தான் ஃபோன் பண்ணி தன் பிள்ளைகளை பற்றி விசாரிப்பான். கனிமொழி கவலையாக அவள் பணத்தை கொட்டி செலவழித்த வீட்டில் கண்ணீர் சிந்தினாள். அவள் தன் கணவனின் போனுக்காக காத்திருந்தாள். அவன் போன் பண்ணவே இல்லை. இப்படியே கண்ணீரும் கம்பளையுமாக மூன்று வருடம் ஓடிவிட்டது. ஒரு நாள் காலை பொழுது விடிந்ததும் கனிமொழி வீட்டில் காலிங் பெல் ஒலித்தது. கவலையோடு வந்து கதவை திறந்தாள் கனிமொழி. வெளியே நின்றது அவள் கணவன் ரகுராம்தான். அவனை பார்த்ததும் அதிகமாக சத்தம் போட்டு அழுதுவிட்டாள். அவளை இன்னும் அழ வைக்கும் விதமாக, நான் என் பிள்ளைங்களைத்தான் பார்த்துட்டு போலாம்னு வந்தேன், அவங்கள கூப்பிடு என்று அவன் சொன்னதும் கனிமொழி, எங்க நான் செஞ்சது தப்பு தான், அதுக்காக நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணலாமா? நான் தனியாக ரெண்டு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு என்னங்க பண்ணுவேன், ரொம்ப கஷ்டமா இருக்குங்க என்று அவள் அழுததும் ரகுராமுக்கு பாவமாக இருந்தது. இருந்தாலும் நான் நாலு வருஷமா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை நீ மூணே மாசத்துல செலவு பண்ணிட்ட, எனக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும் என்று அவனும் அழுதான். அவன் அப்படி சொன்னதும் தன் தவறை உணர்ந்து தேம்பி தேம்பி அழுதாள் கனிமொழி. அதனால் இது நாள் வரை அழுதது போதும் என நினைத்த ரகுராம், கனிமொழி ஏய் இங்க பாரு என அவள் முகத்தை துடைத்துவிட்டு, நான் வேற கல்யாணம் எதுவும் பண்ணல, சும்மா தான் சொன்னேன். நீ செலவழிச்ச பணத்தை நான் சம்பாதிச்சிட்டேன். நீ என் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல அம்மா, எனக்கு ஒரு நல்ல மனைவி. உனக்கு வந்த பேராசை தான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம். அதுக்காக தங்கமான பொண்டாட்டியை விட்டுட்டு எவனாவது வேற கல்யாணம் பண்ணுவானா என்று தன் மனைவியை கட்டி அணைத்தான். அதன் பிறகு கனிமொழி வெக்கத்துடன் சிரித்தாள். மற்றவர்களைப் போல் வாழ வேண்டும் என நினைக்காதீர்கள். உங்கள் பொருளாதாரத்திற்கும் சூழ்நிலைக்கும் தகுந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து வாழுங்கள். அடுத்தவர் சாப்பிடும் சாப்பாடு உங்கள் வயிறை பசியாற்றாது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.